மக்களே வணக்கம், சசிகுமார் ஃப்ரம் திருவள்ளூர். இப்போ பார்க்குறீங்க பார்த்தா நிறுவனம், இந்த நிறுவனத்தோட மிகப்பெரிய ஊழல் சம்பவமாக தான் பதிவு. PDOTG இந்த சட்டவிரோத கட்டுமானம் எங்கே இருக்குன்னு போஸ்ட் ஆஃபீஸ் லட்சுமிபுரம் தெரு, திருவள்ளூர் இருக்குது. இந்த நிறுவனத்துக்கு முறையான DTCP அங்கீகாரமே கிடையாது. அதுக்கு ஆதாரமாக என்கிட்ட RTI report இருக்குது. இதை நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. இந்த நிறுவனம் பொறுத்தவரைக்கும் 2013 ஆரம்பித்த ஒரு மோசடி இன்னைக்கு மிகப்பெரிய ஊழலாக மாறுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லை, இந்த நிறுவனம் இப்போ பயன்படுத்துகிற இப்போது இந்த வழி பொறுத்தவரைக்கும் நாங்கள் யாருக்கும் தானமாக கொடுக்கல, விற்கவும் இல்லை. இந்த நிறுவனம் என்ன பண்ணியிருக்கான், மோசடி கிஃப்ட் பண்ணி நகராட்சி கொடுத்துருக்கான். நகராட்சி எந்த ஒரு கல ஆய்வும் பண்ணாமல் கட்டிட அனுமதி வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 2018 மோசடி பட்டா மாற்றமும் நடந்திருக்கு. இதை நான் கேன்சல் பண்ண சொல்லி மாவட்ட ஆட்சியர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அது எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. அது மட்டும் இதை மறைக்கப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம், இந்த நிறுவனமும் சரி இந்த நகராட்சி சரி மறைக்கிற ஒரு விஷயம் வந்து 96 படி மனைப்பிரிவு போடப்பட்டுள்ளது. அது குறுக்கில் தான் பார்க் கட்டிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டிடமும் கட்டியிருக்காங்க. இதை அகற்றமும் செய்யணும். இதுக்கும் நான் மனு கொடுத்து ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதனால் இந்த பதிவு மூலமாக நேரடியாக நான் கலெக்டர் அவர் நான் கொண்டு போகிறேன். அவர் இதை நேரடியாக ஆய்வு செய்யணும். ஆய்வு செஞ்சால் பல உண்மைகள் அவருக்கே தெரியும். இதை ஆய்வு செய்யணும். சம்மந்தப்பட்ட அதிகாரி மீதும் இந்த நிறுவனத்து மீதும் அவர் நடவடிக்கை எடுக்கணும்னு நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். உலகத்தின் பார்வைக்கு உங்கள் முன்னால். நன்றி.